எல்லா மாப்பிள்ளையும் வைஃபோட இறக்கம் தான். ஆனால் அதை அவங்க விளங்கி கொள்றதில்லை. வைஃப்மார் என்ன நினச்சிக்கிறாங்கடா, ஏண்ட மாப்பிள்ளைண்டா என்னோட இறக்கம் இல்லை. அதுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்களும் ஒரு காரணம். மீடியாக்கள் இன்றைக்கு ஒரு சமுதாயத்தை எப்படி உருவாக்கிட்டு வராங்கண்டா, சுதந்திரமான மனைவிண்டா யாருன்னு கேட்டால் மாப்பிள்ளைய வாடா போடான்னு பேசுகிறவங்க அவங்க தான் சரியாக ஃப்ரெண்ட்ஷிப்பான ஒரு லைஃப் வாழ்கிறாங்கன்ற மாதிரி ஒரு தவறான ஒரு சித்திரத்தை இன்றைக்கு உலக மீடியாக்கள் கொடுத்து கொண்டு போகுது. அதே நேரத்தில் மாப்பிள்ளை சரியாக அவங்களோட பிறந்த நாளை நினப்பு வச்சுக்கணும், பிறந்த நாளைக்கு கிஃப்ட் கொடுக்கணும், பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்லணும், கல்யாணம் முடித்த நாட்களை நினப்புல வச்சுட்டிக்கணும், கல்யாணம் முடித்த நாளை அவங்களா நினப்பு வச்சு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும், குழந்தை கிடைச்ச நாளை நினப்பு வச்சு. இது மாப்பிள்ளமாருக்கு நினைப்பு இல்லாமல் போகிற விஷயமே இந்த டேட் தான். அதுக்கும் இந்த வாழ்க்கையில படுற கஷ்டங்களை மறக்கிற மாதிரி கல்யாண டேட்டை மறந்துடுவாங்க எல்லா மாப்பிள்ளமாரும். ஏண்டா அந்த சனியனை நினப்புல வச்சு போட்டு நினைச்சிட்டீங்களா போயிடும் அது வந்து. இவங்களும் பார்க்குறேன், இன்றைக்கு என்ன பிறந்த நாள் இவருக்கு நினைப்பிக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லி. அப்போ பிறந்த நாள் நினப்பு வச்சு ஒரு கிஃப்ட் பண்ணிட்டா ஓஹோ என்ன மாப்பிள்ளை என்னை பற்றி அக்கறையாக இருக்கிறாருன்னு வாங்க. நினப்பு இல்லாட்டி அவருக்கு என்ன பிறந்த நாளே நினப்பு இல்லைன்னா அவருக்கு அவர் பிறந்த நாள் நினப்புல இல்லை, மற உங்களோட பிறந்த நாள் எப்படி நினப்புல வச்சுட்டீங்க? இப்போ இதை வச்சு கொண்டு அவங்க நினைக்கிறாங்க இதுதான் மஹப்பத்துடைய அடையாளம், நேசத்துடைய அடையாளம்னு சொல்லி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கடா, அவங்களோட கஷ்டத்தில் ஹெல்ப் ஆகிக்கிறது, அது ஒரு சின்ன நேசத்தில் அடையாளம். இன்றைக்கு நீ ஒரு மனுஷன், ஒரு ஆம்பளை கல்யாணம் முடிச்ச ஒருவன் வாழ்க்கையில வசதி வருதுண்டா, அவன் செய்கிற முதல் கட்ட வேலைண்டா பொம்பளோட வேலையை லேசாக்குற வேலை, மிஷினை வாங்குறது, ஃப்ரிட்ஜை வாங்குறது, குசினியை பெருசாக கட்டுறது, அங்குள்ள சாமானை கூட்டுறது, அதுக்கு இந்த கிரைண்டரை வாங்குறதுன்னு சொல்லி பொம்பளோட வேலையை லேசாக்குற சாமானை தான் அவங்க வாங்குறாங்க. அவன் அவனுக்கு வாங்குறதை விட கூடுதலாக இது தான் வாங்குறாங்க. அப்போ இது அவங்களுக்கு விளங்காம இந்த பிறந்த நாளை இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நினைச்சான். பிறந்த நாளை நினைப்புல வைக்கல, புள்ள பெத்த நாளை நினைப்புல வைக்கல, அவருக்கு எங்கடவருக்கு என்னை பற்றி ஒரு கணக்கே இல்லை, இப்படி நினைச்சிட்டு இருக்கிறது. அப்போ இது வந்து தவறான புரிஞ்சு கொள்ள இதை வச்சுக்கொண்டு அவங்க ஒரு மதிப்பீடு செய்ய.